அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் பயிற்சி நூல் விடைகள் 2025 2026 தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை வந்து மாணவர்கள் வந்து இதை நேரடியாக பார்த்து எழுதாமல் அவர்கள் வந்து சொந்தமாக வந்து இந்த விடைகளை எழுத முயற்சி பண்ணணும். எழுத சொல்லணும். எழுதி முடிச்சுட்டு நம்ம எழுதின விடை சரியா அப்படின்னு பார்ப்பதற்காக வேண்டுமானால் இந்த வீடியோவையோ இல்லை உங்கள் பாடப்புத்தகத்தையோ பார்த்து நீங்கள் இல்லை உங்கள் பயிற்சி புத்தகத்தில் முன்னாடி உள்ள பயிற்சியிலேயே பார்த்து சரி பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த விடையை முதல் முதல் எழுதும் பொழுது நீங்கள் வந்து சொந்தமாக எழுதி எத்தனை மதிப்பெண் வருதுன்னு பார்க்க சொல்லணும். அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு பகுதி பயிற்சி, மூணாவதாக இருக்கிறது பொறுத்துக. பொறுத்துக மிக எளிதாகத்தான் இருக்கிறது, ஒரு சிரமமான பொறுத்துக மாதிரி. அடுத்து வந்து சரியாக தவறா. முதல் கேள்வி சரி, பால் பற்களின் எண்ணிக்கை 20ங்கிற சரி. அடுத்து வந்து தவறு, அடுத்து சரி, அடுத்து சரி, அடுத்து தவறு. அதற்கடுத்து ஐந்தாவது கேள்வி வேறுபட்டதை வட்டமிடுக அப்படிங்கிறதுல வந்து கால்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் வெளி உறுப்பு, மற்றவையெல்லாம் உள் உறுப்புகள். அடுத்து வந்து ஓடுதல் அப்படிங்கிறது தான் நமக்கு வெளியே தெரியுது, மற்றவையெல்லாம் வெளியிலே தெரியாது. அடுத்து வந்து சுவாசித்தல் சம்மந்தப்பட்டது 3. அடுத்து வந்து அமிலப் பொருள்கள் மட்டும்தான் வேறுபட்டது. அது மாதிரி தான் அடுத்த இரண்டும் உள்ளது. அதற்கடுத்தபடியாக ஓரிரு வார்த்தைகள் விடையில்லைங்கிறதுல நமது வேலையை எளிதாக செய்ய பயன்படும் கருவிகள் வந்து எளிய இயந்திரம் என்று அழைக்கிறோம். பழுத்தூக்கியில் பயன்படுவது வந்து கப்பி, பழுத்தூக்கியில் பயன்படுவது கப்பி. அடுத்ததாக பெரிய மரக்கட்டைகளை உடைக்க பயன்படுவது ஆப்பு. அடுத்து வந்து நீ பயன்படுத்தும் பென்சில் கூராக்கி வந்து திருகு வகை இயந்திரத்தில் இருக்குது. அடுத்து எளிய இயந்திரத்திற்கு எடுத்துக்காட்டு நம்ம நிறைய வச்சுருக்கோம். அது மாவு மற்றும் சக்கை அச்சு வகை சேர்ந்தது வந்து மாவு வரைக்கும் இயந்திரம். சைக்கிள் சக்கரம் கூட அதில் தான் வரும். அது மாதிரி இதை ஒன்று எழுதிக்கலாம். அடுத்து புதுப்பிக்க இயலும் வளங்கள்னால் திரும்ப திரும்ப கிடைக்கக்கூடியது சூரிய ஒளி, காற்று, தண்ணீர். புதுப்பிக்க இயலாத நிலக்கரி, பெட்ரோலாம் ஒரு தீர்ந்த திருப்பி நமக்கு கிடைக்காது. அதனால் அது வந்து புதுப்பிக்க இயலாத வளங்கள். ஒரு உன்னை தொடும்போது என்னென்னா உடனே அந்த இடத்துலேருந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணிடணும், போயிடணும். உடனே அங்கேருந்து போகணும்னு நமக்கு நம்பிக்கைக்குரிய பெற்றோர் அல்லது ஆசிரியரிடம் கூறணும். அடுத்து 10 98 14 417 ஆகியவை வந்து அந்த உதவி எண்கள். அடுத்து வந்து குறடு மற்றும் சாய்ந்தாடி ஆகியவை முதல் வகை நெம்புகோல். கொட்டை உடைப்பான் மற்றும் தள்ளுவண்டி இரண்டாம் வகை நெம்புகோல். மூன்றாம் வகை நெம்புகோல் வந்து இடுக்கி. இந்த மூன்று வகை நெம்புகோலுக்கு உண்டான எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அந்த பொருள் எதிலிருந்து கிடைக்குதுன்னு கேட்குறாங்க. மர அளவுகள் வந்து மரத்துலேருந்து கிடைக்குது. சுண்ணாம்பு, சாக் பீஸு, மெழுகுவர்த்தி, மெழுகு, ரப்பர், அழிப்பான், களிமண் பொம்மை. அடுத்தாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படும் சிறு பொறிக்கருவிகள் அப்படின்னா கேட்ஜெட்னு சொல்லுவோம். திறன்பேசி, மொபைல் ஃபோனு, விரலி, ஒலிபெருக்கி. விரலி அப்படிங்கிறது வந்து பென்ட்ரைவ் நமக்கு தெரியும். அந்த விரலினுடைய பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பென்ட்ரைவோட பயன் என்ன? பாட்டை வந்து சேமித்து வைக்கிறோம் இல்லைங்களா, சேவ் பண்ணி வைக்கிறோம். எந்த வகை கோப்பையும் சேமிக்கிறதுக்கும் பரிமாற்றம் செய்கிறதுக்கும் உதவுகிறது. அடுத்த ஆற்றல் என்றால் என்னென்னா வேலை செய்வதற்குண்டான திறனுக்கு வந்து ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதோட 6 வகையாக நம்ம நான்காம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. வேதி ஆற்றல், இயந்திர ஆற்றல், மின் ஆற்றல், வெப்ப ஆற்றல், ஒளி ஆற்றல் மற்றும் சூரிய ஆற்றல் ஆகியவை. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.